அனைவருக்கும் வணக்கம். வழிபடு தெய்வம் நிற்புறங்காப்ப பழுதீர் செல்வமொடு வழிவழி சிறந்து பொலிமின் என்ற தொல்காப்பியர் வாழ்த்தோடு இந்த நிகழ்வு தொடங்குகிறது. எண்பத்தி நான்கு திங்கள்கள் கடந்து எண்பத்தி ஐந்தாவது திங்களாக, அதுவும் எட்டாவது ஆண்டினுடைய தொடக்க விழாவாக இந்த விழா அமையப் போகிறது. அந்த விழாவிலே நீங்கள் எதிர்பார்த்து வந்திருக்கின்ற அடிகள் பெருமக்கள் இருவரும் வெளியூர் சென்றுள்ளார்கள். ஆனாலும் அவர்கள் வாழ்த்துரையை இங்கே அந்தந்த நேரத்தில் சொல்லுவார்கள். ஆகவே இப்பொழுது இந்த அமர்வினை நிகழ்த்தி கொடுக்க மணிகண்டன், தமிழ் மணிகண்டன் அவர்களை உங்களோடு இருக்க அழைக்கின்றேன். இனி சொல்லிக்க போங்க.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இவ்வுலகிலே ஏழாயிரத்திற்கும் மேற்பட்ட மொழிகள் இருக்கின்றன. அனைத்து மொழிகளுக்கும் மூத்த மொழியாக, முதன்மை மொழியாக, உயர்தனி செம்மொழியாக நம்முடைய தாய்மொழி தமிழ் மொழி விளங்கி கொண்டிருக்கின்றது. அப்படிப்பட்ட நம்முடைய தமிழ் மொழிக்கு இலக்கணத்தை வகுத்து தந்த பெரியவர் பெருந்தகை தகைசால் தொல்காப்பியர் ஐயா அவர்களினுடைய அடிகளை போற்றி வணங்கி, தொல்காப்பியருக்கு என ஒரு தமிழ்ச் சங்கமத்தை நிறுவி இன்று ஏழு ஆண்டுகளை நிறைவு செய்து எட்டாவது ஆண்டிலே அடியெடுத்து வைக்கக்கூடிய வகையில் தொல்காப்பியர் தமிழ்ச் சங்கமத்தினுடைய எட்டாம் ஆண்டு தொடக்க விழாவிற்கு உங்கள் அனைவரையும் வருக வருக என வணங்கி மகிழ்வோடு முதற்கண் வரவேற்கின்றோம். இவ்விழாவானது தொடக்க எட்டாம் ஆண்டு தொடக்க விழா மற்றும் எண்பத்தி ஐந்தாவது திங்கள் அமர்வாக இவ்விழா நிகழ்முறை நிகழ இருக்கின்றது. இந்த நிகழ்விற்கு சிறப்பு விருந்தினர்களாக வருகை தந்து இந்த மேடையை சிறப்பித்து தருவதற்காக அரங்கத்திற்கு வருகை தந்திருக்கின்ற சான்றோர்களை முதற்கண் மேடைக்கு அழைக்கும் நிகழ்வு. முதலாவதாக இவ்விழாவிற்கு தலைமையேற்று சிறப்பித்து தருவதற்காக பெருமதிப்பிற்குரிய மருத்துவர் கோபி ஐயா அவர்களை அன்போடு மேடைக்கு வருக வருக என அழைக்கின்றோம். காளியப்பன் ஐயா அவர்கள் மருத்துவர் கோபி ஐயா அவர்களை அழைத்து வருகிறார்கள். உங்களுடைய உரத்த கையொலியோடு மருத்துவர் கோபி ஐயா அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். தொடர்ந்து இவ்விழாவிற்கு முன்னிலை வகித்து சிறப்பித்து தருவதற்காக மதிப்பிற்கும் பெருமைக்கும் உரிய விசய சண்முகம் ஐயா அவர்களை பேரன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம்.
தொடர்ந்து நம்முடைய இன்றைய நிகழ்விலே சிறப்புரை நல்குவதற்காக இசைவு தெரிவித்து இவ்விழாவை சிறப்பித்து தந்து கொண்டிருக்கின்ற மதிப்பிற்கும் பெருமைக்கும் உரிய சன்மார்க்க முரசு புலவர் தமிழ் திரு ராமலிங்கம் ஐயா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். இவ்விழாவில் வாழ்த்துரை நல்குவதற்காக வருகை தந்திருக்கின்ற மதிப்பிற்குரிய பெருமைக்குரிய பணி நிறைவு பெற்ற பொறியாளர் தலைமை பொறியாளர் தமிழரசன் ஐயா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். தொல்காப்பிய தமிழ்ச் சங்கமத்தினை நிறுவி இவ்விழாவை சிறப்பாக எட்டாவது ஆண்டில் நிகழ்த்துவதற்காக இவ்விழாவை ஒருங்கிணைத்திருக்கின்ற தொல்காப்பியர் தமிழ்ச் சங்கமத்தினுடைய நிறுவனர் தலைவர் மதிப்பிற்குரிய புலவர் காளியப்பன் ஐயா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். மேடையின் கண் வீற்றிருக்கின்ற பெரியவர்களில் மருத்துவர் கோபி ஐயா அவர்களை தலைமையேற்றும் தமிழ் திரு விசய சண்முகம் ஐயா அவர்களை முன்னிலை வகித்தும் சிறப்பித்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். முறையாக தமிழ்த்தாய் வாழ்த்தோடு இவ்விழா இனிதே தொடங்குகின்ற வரவேற்புரை ஆற்றிருக்கின்ற இந்துமதி அம்மா அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். அப்படியே உட்கார்ந்துருங்க. தமிழ்த்தாய் வாழ்த்தோடு இவ்விழா இனிதே தொடங்குகின்றது. அனைவரும் எழுந்து நின்று தமிழ்த்தாயை இசைப்போமாக.
தமிழ்த்தாய்.
கவிஞர் ராமச்சந்திரன் ஐயா அவர்களை தமிழ்த்தாய் வாழ்த்தை இசைக்க அன்போடு அழைக்கின்றோம். தமிழ்த்தாய் வாழ்த்து.
நீராரும் கடலுடுத்த நிலமடந்தை கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமிதில் தெக்கணமும் அதில் சிறந்த திராவிடனல் திருநாடும் தக்க சிறு பிறை நுதலும் தரித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே தமிழனங்கே சீரிழமை திரம்பியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
தமிழ்.